நம்ம ஹார்மோன்ஸை சமநிலையில வச்சுக்கிறதுக்கான ஒரு சூப்பர் ரகசியம் நம்ம தாத்தா பாட்டி காலத்து பழக்கத்துல தான் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நாம நமக்கே தெரியாம மெதுவா கைவிட்ட அதே விஷயங்கள தான். அவங்க காலத்துல கையில ஆப்ஸோ உடம்புக்கு இதுதான்னு விசேஷ சாப்பாடும் கிடையாது. அவங்க இயற்கையோட இயற்கையா ரொம்ப இயல்பா வாழ்ந்தாங்க. இயற்கையோட காலச்சக்கரத்தோடு இணைஞ்சே அவங்க வாழ்க்கையும் நகர்ந்தது. அதுதான் அவங்களோட நோய் நொடி இல்லாத ஆரோக்கியத்துக்கு அஸ்திவாரமா இருந்துச்சு. ஆனா அந்த பந்தத்தை நம்மளோட இந்த அவசர வாழ்க்கை எங்கேயோ தொலைச்சிடுச்சு. அதனாலதான் காலையில அவங்க கடைபிடிக்கிற அந்த ஒரு சின்ன விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. கண் முழிச்ச உடனேயே வெளியில போய் ஒரு 20 நிமிஷம் அந்த காலை வெயில் உடம்புல படுற மாதிரி நிக்கிறது தான் அது. நம்ம ஆயுர்வேத முறைப்படி இந்த ஒரு பழக்கம் நம்ம உடலோட ஆற்றலை சமன்படுத்தி அந்த நாள் முழுவதையும் ஒருவிதமான நிதானத்தோடையும் அமைதியோடையும் ஆரம்பிக்க வைக்கும். உற்சாகமாக இப்போ நான் சொல்ல போற விஷயம்தான் இதுலயே ரொம்ப முக்கியம். இது வெறும் ஒரு சாதாரண பழக்கம் இல்ல, நம்ம உடம்புக்கே நாம கொடுக்கிற ஒரு கட்டளை. எனக்கு உற்சாகத்தை தர ஹார்மோன்ஸை இப்பவே உருவாக்கு, அப்போதான் நாள் முழுக்க தேவையில்லாத டென்ஷன் தர்ற ஹார்மோன்ஸ் என்னை ஆட்டி படைக்காதுன்னு உங்க உடம்புக்கு நீங்களே உத்தரவு போடுறீங்க.
இன்னைக்கு நாம ஓடுற ஓட்டத்துக்கு நம்ம பாட்டிங்க காலத்துல இருந்த ஒரு சிம்பிள் வைத்தியமே போதும். தினமும் ஒரு 20 நிமிஷம் காலையில வர்ற வெயில்ல நின்னு பாருங்க. உங்க நாள் முழுசும் ஒரு நிம்மதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு நாளைக்கு கண்டிப்பா செஞ்சு பாருங்க.